السلام عليكم ورحمة الله وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الذين لا يشهدون الزور وإذا مروا باللَّهُ مَرُّوا كِرَامًا، وَالَّذِينَ إِذَا ذُكِّرُوا بِآيَاتِ رَبِّهِمْ لَمْ يَخِرُّوا، لَمْ يَخِرُّوا عَلَيْهَا سُمًّا وَأُمْيَانًا، وَالَّذِينَ يَقُولُونَ رَبَّنَا خَبْلَنَا مِنْ أَزْوَاجِنَا، وذرياتنا قرة عِيونَ وجعلنا للمتقين إماما أولئك يجزون الكفة بما صبروا ويلقون فيها تحية وسلاما خالدين فيها حسنت مستقر مقاما قل ما بكم ربي لولا دعاءكم فقد كذبتم فسوف يكون حزاما صدق الله العليم أديان 25 سورة الفرقان அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனும் ஆகிய அவ்வாஹுவின் திருப்பெயரால் துவங்குகின்றேன் அன்றியும் அவர்கள் பொய்சாட்சி சொல்ல மாட்டார்கள் மேலும் அவர்கள் வீணானவற்றை கடக்கும் போது கண்ணியமானவர்களாக கடந்து விடுவார்கள் இன்னும் அவர்கள் தங்கள் இறைவனுடைய வசனங்களை கொண்டு நினைவூட்டப்பட்டால் செவிடர்களையும் குருடர்களையும் போல் அவற்றின் மீது விழமாட்டார்கள் சிந்தனையுடனும் செவியா செவி சாய்ப்பார்கள் மேலும் அவர்கள் இறைவா எங்கள் மனைவியரிடமும் எங்கள் சந்ததியரிடமும் இருந்து எங்களுக்கு கண்களின் குளிர்ச்சியை அளிப்பாயாக இன்னும் உன்னை அஞ்சுவோருக்கு வழிகாட்டியாக எங்களை ஆக்குவாயாக என்று பிரார்த்தனை செய்வார்கள் பொறுமையுடன் இருந்த காரணத்தால் அவர்களுக்கு சோவனத்தில் உன்னதமான மாளிகை நட்குழியாக அளிக்கப்படும் வாழ்த்தும் சலாமும் கொண்டு அவர்கள் வரவேற்பார்கள் அதில் அவர்கள் நிரந்தரமாக தங்கிவிடுவார்கள் அது நிலையா நிலையாக தங்கும் இருந்தாலும் சிறிது நேரம் தங்கும் இருந்தாலும் அழகானதாகிவிட்டது நபியை சொல்வீராக உங்களுடைய பிரார்த்தனை இல்லாவிட்டால் என்னுடைய இறைவன் உங்களை பொருட்படுத்தி இருக்க மாட்டான் ஆனால் நீங்களே சத்தியத்தை பொய்ப்பிக்க விட்டீர்கள் எனவே அதன் தேவை பின்னர் உங்களுக்கு கண்டிப்பாக பிடித்தே தீரும் الله كورينا السلام عليكم ورحمه الله وبركاته السلام عليكم ورحمه الله وبركاته اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم رب شاء لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني افقهوا قولي اما بعد انك أنا كركمه طلبه ها عندي அண்டை வீட்டார் இஸ்லாத்தை பத்தி என்ன சொல்லிருக்காங்கன்னா இஸ்லாம்ல அண்டை வீட்டார் பத்தி நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க அண்டை வீட்டார்னா ரசூல்லா சொல்லியிருக்காங்க நம்ம வீட்டுக்கு பக்கத்துல வசிக்கக்கூடியவங்க நான் அண்டை வீட்டார் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க ஒரு நாள் ரசூல்லா கிட்ட வந்துட்டு ஆய்சாரலிவாகும் கேக்குறாங்க அண்டை வீட்டார் நம்ம வீட்டு பக்கத்துல இருக்கிறதுல அண்டை வீட்டார்ட்ட யார்கிட்ட நான் அதிகமாக கடமை செலுத்தணும் அப்படி சொல்லி கேட்டாங்க அப்போ நம்ம வீட்டுக்கு பக்கத்துல யார் நெருக்கத்துல இருக்காங்களோ அவங்களுக்கு நம்ம அதிகமான உரிமைகளையும் கண்ணியத்தையும் கொடுக்கணும் சொல்லி ரசுல்லா சொல்லியிருக்காங்க அண்டை வீட்டார்ல மூன்று பிரிவினர்கள் இருக்காங்க அதுல ஒண்ணுதான் உறவினர்களும் முஸ்லிம்களும் உறவினர்களும் முஸ்லிம்களுமாக இருந்தாங்கன்னா நம்ம வீட்டு பக்கத்துல இருக்காங்க அவங்களுக்கு வந்து நம்ம உரி ஆஹ் உரு அவங்களுக்கு வந்துட்டு நம்ம உறவினர்களுக்கு உண்டான உரிமையும் முஸ்லிம்க்கான கடமையும் கண்ணியத்தையும் நம்ம கொடுக்கணும் சொல்லி ரசுல்லா சொல்லிருக்காரு ரெண்டாவது அவங்க முஸ்லிம்களாக மட்டும் இருந்து அண்டை வீட்டாராகவும் அவங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து நம்ம கண்ணியத்தையும் அவங்களுக்கு நோவினை செய்யாம அவங்களுக்கு உண்டான கண்ணியத்தையும் கொடுக்க வேண்டும் அதுக்கப்புறம் மூணாவதா வந்துட்டு அவங்க காஃபிராக இருந்தா நம்ம அவங்களுக்கு அண்டை வீட்டாருக்கான கண்ணியத்தை மட்டும் கொடுத்தா போதும் இன்னும் அல்லாஹ் சொல்றான் அல்லாஹ்வையும் அருமையினாலையும் யார் நம்புகிறாரோ அவங்களுக்கு அவங்க வந்துட்டு அண்டை வீட்டார கண்ணியப்படுத்தணும் சொல்லி அல்லாஹ் குரான்ல சொல்லியிருக்கான் நம்ம வந்துட்டு அண்டை வீட்டார இப்போ நம்ம அந்த மாதிரி நினைக்கிறோமா கிடையாது நம்ம அண்டை வீட்டாருக்கு நோவினைதான் கொடுக்கறோம் சொல்லப்போனா அவங்களுக்கு நம்ம அவங்க வந்துட்டு அஹ் ஏதாச்சும் ஒரு நோயில இருந்தாலோ இல்ல அவங்க சாப்பிடாம இருந்தாலோ நமக்கு தெரியறது இல்ல இப்போ இப்பத்த காலகட்டத்துல அந்த போன் வந்ததுல இருந்து நம்ம அண்டை வீட்டார் கூட நம்ம இருக்கிறதே கிடையாது ஆனா அப்ப ரசுல்லா காலத்துல எல்லாம் வந்துட்டு அண்டை கூ அண்டை வீட்டார் பக்கத்துல இருக்கும்போது அவங்க கூட தான் இருப்பாங்க அப்படின்னு பார்த்தா ஆமாதான் அவங்க கூட வந்துட்டு பேசுறதா இருக்கட்டும் அவங்களுக்கு நம்ம ஏதோ உணவு வச்சா குடுக்கறது இந்த மாதிரி விஷயத்துல எல்லாம் அப்பத்துல இருந்தே இருந்தாங்க ஆனா இப்ப அந்த காலகட்டத்துல அது கம்மி தான் சொல்ல போனா இருக்கு அப்போ நம்ம வீட்டுல வந்துட்டு என்ன உணவா இருந்தாலுமே அண்டை வீட்டாருக்கு கொடுத்து பகிர்ந்து சாப்பிடணும் அதுக்கு நம்ம வீட்டுல வந்துட்டு பழைய சோறு வச்சாலும் கொடுக்கணுமான்னு கேட்டோம்னா அவங்க வந்துட்டு கொடுக்கணும்னு தான் சொல்லுவாங்க எப்படின்னா நம்ம வந்துட்டு நம்ம வீட்டுல வச்சிருக்கோம் நம்ம என்ன வச்சிருந்தாலும் அவங்க சாப்பிட்டு இருப்பாங்களா நமக்கு தெரியாது அவங்க சாப் சாப்பிடலங்கிறது நமக்கு தெரிய வந்ததுன்னா நம்ம என்னவா இருந்தாலும் அவங்களுக்கு கொடுக்காம சாப்பிடக்கூடாது அதே போல அவங்க நோய் நோயில இருந்தாலும் அவங்கள நல்லா விசாரிக்க வேண்டும் அவங்க என்னவா இருந்தாலும் அவங்களுக்கு நம்ம அந்த பணியை செய்யணும் நோயினை கொடுக்காம அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு கண்ணியத்தையும் அவங்களுக்கு நல்ல ஒரு கடமையும் நம்ம செய்யக்கூடியவங்களா இருக்கணும் அஹ் ரசூல்லா கிட்ட வந்துட்டு எல்லாம் கேட்டாங்க என்னன்னா அல்லாஹின் தூதரே ஒரு பெண்மணி வந்துட்டு அஹ் அஞ்சு நேரம் தொழுகிறாங்க அஞ்சு நேரம் இபாபத் செய்றாங்க எல்லாமே பண்றாங்க ஆனா அவங்க வந்துட்டு எல்லாமே பண்றாங்கதான் இருந்தாலும் அவங்க வந்துட்டு அண்டை வீட்டாருக்கு வந்துட்டு நோவினை செய்யறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லும்போது ரசூல்லா சொல்றாங்க அந்த பெண் கண்டிப்பா நரகத்துல நுழைய கூடி செய்வாங்க அப்படி சொல்லி சொல்றாங்க அதுக்கப்புறம் அதே சகாபாக்கள் இன்னொன்னு சொல்றாங்க அந்த பெண் வந்துட்டு கடமையான தொழுகையை மட்டும் தொழுதுட்டு க கடமையான நோம்பையும் நோற்று மற்ற விஷயங்களையும் செஞ்சுட்டு அதே போல அண்டை வீட்டாருக்கு நல்லபடியா எல்லா உரிமைகளையும் எல்லா கடமைகளையும் அவங்க செய்றாங்க அந்த பெண் வந்துட்டு கண்டிப்பா சொர்க்கம் தான் செல்வாங்க அப்படின்னு சொல்லி ரசூல்லா சொல்றாங்க இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா நம்ம வந்து எல்லாமே பண்ணிட்டு கடைசியில வந்து அண்டை வீட்டாரு கொடுக்க வேண்டிய கடமைகள் நம்ம செய்யாம இருக்கக்கூடாது அல்லாவே சொல்லியிருக்கான் அண்டை வீட்டார வந்துட்டு நம்ம கண்ணியப்படுத்தணும் அவங்களுக்கு நோவினை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கான் அதுக்கப்புறம் அண்டை வீட்டாருக்கு வந்துட்டு நம்ம எப் எப்படியெல்லாம் இருக்கணும் அப்படி சொல்லி ரசுல்லா சொல்லிருக்காங்கன்னா ரசூல்லா சொல்லியிருக்காங்கன்னா ஆஹ் நம்ம வந்துட்டு அவங்க கிட்ட எப்பவும் போல பேசிட்டும் இல்லாம அவங்களுக்கு நம்ம என்னெல்லாம் செய்ய வேண்டிய கடமைகள் இருந்துச்சுன்னா நமக்கு அவங்களுக்கு கூட இருக்கிறது டைம் ஸ்பென்ட் பண்றது அவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு துக்கம் இருந்தா அவங்க கிட்ட நம்ம அவங்க நம்ம கிட்ட ஷேர் பண்ணும் போது அத காது ஆது கொடுத்து கேட்கணும் நமக்கு ஏதாச்சும் ஒண்ணுன்னா நம்ம அவங்க கிட்ட சொல்றது இந்த மாதிரி விஷயங்கள் போக அவங்க கிட்ட வந்துட்டு அவங்க ஏதோ தப்பு பண்ணாங்கன்னா அதை நம்ம கண்டிக்கிறது அதாவது அவங்க ஏதாச்சும் நம்ம கிட்ட தப்புன்னு சொல்லி சொல்றாங்கன்னா நம்மளும் அதை கேட்டுக்கணும் அதை கேக்க நம்ம மட்டும் அவங்க சொல்றது கேட்காம நம்ம சொல்றத அவங்க கேக்கணுங்கறத நம்ம நினைக்க கூடாது இத வந்து அல்ல சொல்லியிருக்கான் அதுக்கப்புறம் இன்னொரு ஹதீஸ்ல ரசூல்லா சொல்றாங்க என்னன்னா அண்டை வீட்டார் வந்துட்டு பசியில இருக்கும்போது அவங்களுக்கு நம்ம வந்து ஒரு முஸ்லீமா இருந்தோம்னா நம்ம கண்டிப்பா உணவளிக்கணும் அது வந்து அத ரசூல்லா வந்துட்டு நமக்கு சொல்லியிருக்காங்க இதே வந்துட்டு அவங்க பசியில இருக்காங்கன்னு தெரிஞ்சு நம்ம அதை குடுக்காம இருந்தா அது நம்ம நல்ல ஒரு மீனே கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்லிருக்காங்க அவங்க ஆனா இப்பத்தோட காலகட்டத்துல எப்படி இருக்காங்க அஹ் நம்ம வந்துட்டு அண்டை வீட்டார் இருக்கும் போதெல்லாம் அவங்க கிட்ட சண்டை போட்டுட்டு அவங்களுக்கு நோவினை குடுத்துட்டு இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் பண்றமே தவிர அவங்களுக்கு வந்து சரியான முறையில நம்ம பண்றது கிடையாது இப்ப யாருமே சொல்ல போனா அப்படி பண்றது இல்லதான் அவங்க இருக்கும் போது நமக்கு தெரிய மாட்டேங்குது கடைசியில போன பின்ன அவங்க போயிட்டாங்களே நம்ம இப்படி இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கிறோம் ஆனா இப்ப தோட காலகட்டத்துல வந்து அண்டை வீட்டார் ஏதோ ஒரு புது பொருளோ இல்ல ஏதாச்சும் வாங்கிட்டா அதை பார்த்து போறாமதா படுறாங்களே தவிர அத வந்து அவங்க நினைக்க மாட்டேங்கிறாங்க அவங்க வந்து அது அவங்க சண்டை போடுறதுக்கான ஒரு மோட்டிவேஷனா எடுத்து அவங்க கிட்ட சண்டை போட்டுட்டு அந்த மாதிரி எல்லாம் தான் இருக்காங்களே தவிர மத்தபடி அஹ் அவங்க கிட்ட ஒரு அன்பாகவும் பாசமாவோ இருக்கிறதே கிடையாது ஆனா முஸ்லிம்கள் வந்துட்டு அண்டை வீட்டார் கிட்ட எப்பளுமே அஹ் ஒரு நல்ல ஒரு கண்ணியத்தையும் அஹ் மரியாதையும் கடமையும் கொடுக்கணும் சொல்லி அல்லாஹ் சொல்லிருக்கான் ஆனா இப்ப இருக்கிறவங்க எல்லாம் அப்படி கிடையவே கிடையாது ஆனா இந்த விஷயத்த வந்து நம்ம அல்லாஹ் சொன்னதை கேட்டு அஹ் நம்ம சிரம் பண்ணியணும் சொல்லி ஆனா யாருமே நினைக்கிறதும் கிடையாது ஒவ்வொருத்தவங்க வந்துட்டு அண்டை வீட்டார் தானே பண்ணிக்கலாம் அப்படி சொல்லி ஒவ்வொரு நேரம் நினைச்சிட்டு அவங்க அவங்கள வந்து பின்னாடி பேசதா செய்யறாங்களே தவிர அவங்களுக்கு வந்து சரியான கண்ணியத்தை கொடுக்கறது கிடையாது பின்னாடிதான் மோஸ்ட்லி பேசுறாங்க ஆனா நம்ம அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய இடத்துல அன்பை கொடுத்துதான் ஆகணும் ஆனா இப்ப தட காலகட்டத்துல அது கிடையவே கிடையாது அவங்க ஏழையா இருந்தாங்கன்னா அவங்கள நம்ம ஒரு மாதிரி பாக்குறது இதே அவங்க பணக்காரவங்களா இருந்தனா அவங்களும் இன்னொரு மாதிரி பாக்குறது அத பணக்காரவங்களா இருந்தா மட்டும்தான் அவங்க இந்த காலத்துல வந்துட்டு அப்படி பாக்குறாங்க இதே அவங்க ஏழைகளா இருந்தாங்கன்னா அவங்க கண்டுக்க கூடி அவங்க கிட்ட காசு இல்ல இப்பத கால பட்சத்துல பணம் தான் எல்லாமே பேசுது பணம் இருந்தா மட்டும் அவங்க கிட்ட போறது அவங்க கிட்ட எல்லாமே பண்றது பணம் இல்லாட்டினா அவங்களை ஒரு மனுஷனா கூட மதிக்கிறது கிடையாது பணம் இருந்துச்சுன்னா வாங்க உட்காருங்க நல்லா இருக்கீங்களான்னு பேசுறாங்க ஆனா இப்ப பணம் அப்படி கிடையாது நீ நீ யாரோ நான் யாரோ அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்ல இருக்காங்க ஆனா அப்படி இருக்க கூடாதுன்னு தான் ரசூல்லா சொல்லியிருக்காங்க அது யாரா ஆனா யாரா இருந்தாலுமே அவங்க கிட்ட நேர்மையா ஒரே முறையில நடந்துக்கணும் சொல்லி ரசூல்லா சொல்லியிருக்காங்க நம்ம சாப்பாடு இருந்தாலும் சாப்பாடு இல்லாட்டினாலும் நம்ம வந்து நம்ம வீட்டுல இருக்கிறத சாப்பிட்டுக்கலாம்னு சொல்லி நினைக்கிறாங்க ஆனா ரசுல்லா காலத்துல எல்லாம் ரசுலா வந்து சாப்பிட்டாங்கன்னா பக்கத்து வீட்டுல இருக்கவங்களும் சாப்பிட்டாங்களான்னு கேட்பாங்க ஆனா இப்ப இருக்கிறவங்க வந்து அதெல்லாம் அந்த மாதிரி இருக்கிறதும் கிடையாது அந்த மாதிரி நினைக்கிறதும் கிடையாது இந்த மாதிரி விஷயங்களும் இந்த மாதிரி கடமைகளையும் நம்ம வந்து இன்சா Saya Noorulli, Enora Buride Murid Kolej Kriden. Assalamualaikum warahmatullahi wabarakatuh.